WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்புறவுகளுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம வந்து ஸ்ரீ காசி காலபைரவர் திருக்கோவில் அருள்வாக்கு சுவாமிகள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலம் டு சின்னப்பம்பட்டி வழி பைபாஸ் பஸ் ஸ்டாப்ல இருந்து கிழக்கு பக்கமாக 1 கிலோமீட்டரில் இந்த திருக்கோவில் இருக்குது. இந்த திருக்கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இந்த திருக்கோவிலில் வந்து அருள்வாக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கோவிலில் வந்து பிரசித்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 அடியில் விஸ்வரூபம் கொண்ட காலபைரவர் இங்கே அருள்பாலிக்கிறாரு. அதே போல் இந்த காலபைரவர் திருக்கோவிலில் 8 பைரவர்கள் அருள்பாலிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இங்கே வந்து ராஜமுனீஸ்வரன் தான் பிரதான தெய்வம், அருள்வாக்கு வழங்கக்கூடிய தெய்வம். அதுலேயும் வந்து மிக கூர்மையான கத்தி மேலே நின்று அருள்வாக்கு நடக்கிற ஒரு அற்புதம் இங்கே நடக்குது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி செவ்வாய் அமாவாசையில் காலையில் 11 மணிக்கு நம்ம திருக்கோவிலில் வந்து அந்த மிக கூர்மையான கத்தி மேலே நின்று அருள்வாக்கு நடக்கிறது வழக்கம். இங்கே 21 அடி விஸ்வரூப கால பைரவர் திருக்கோவில் இருக்குது. அதே மாதிரி வந்து 20 வருடமாக மிக கூர்மையான கத்தி மேலே நின்று அருள்வாக்கு வழங்கக்கூடிய திருக்கோவில் இது. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாயிலையும் காலையில் 11 மணிக்கு இந்த திருக்கோவிலில் அருள்வாக்கு நடக்கும். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் இங்கே வந்து மிளகாய் யாகம் சிறப்பாக நடக்கும். மிளகாய் யாகம் நடைபெற்று பைரவருக்கு அபிஷேக அலங்கார பூஜைகள் எல்லாம் நடக்கிறது இந்த நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பு. ஒவ்வொரு தை மாதம் 5ஆம் தேதியும் நம்ம திருக்கோயிலில் மிக விமர்சையாக ஒரு மைல் தொலைவு மிக கூர்மையான கத்தி மேலே நடந்து வந்து திருவிழாவானது நடைபெறும். அந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள்லாம் கூடி வழிபாடு பண்ணுறது வழக்கம். இங்கே பலதரப்பட்ட பல ஊர்களில் இருந்தும் அதே மாதிரி வந்து பல வேறு வேறு மாநிலத்தில் இருந்தும் நம்ம திருக்கோவிலில் வந்து அருள்வாக்குங்கிறது பிரசித்தியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து முக்கியமாக என்னென்ன பிரச்சனைக்கு வருவாங்க அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம், திருமண தடையாக இருக்கவங்க, தொழில் நஷ்டம் அடைஞ்சவங்க, எதிரிகளால் பாதிப்படைஞ்சவங்க, அதே மாதிரி துஷ்ட பேய் பிசாசுகள்னால பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக இந்த கோயிலுக்கு வருவாங்க, அருள்வாக்கு கேட்பாங்க. நம்ம முனீஸ்வரனும் அதுக்கு பதில் சொல்லுவார். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, நீங்கள் வர்றவங்க பொறுத்தவரையிலும் கோவிலில் வந்து பூஜை பொருளை வாங்கி கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்தா போதும். என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு அருள்லேயே வந்து அந்த முனீஸ்வரன் கூப்பிடுவார். அந்த பிரச்சனைக்குரியவங்க எந்திரிச்சு வந்தால் இந்த பிரச்சனை இப்படி நடக்கும், இது இந்த காலத்துக்குள்ளே இது முடியும், அல்லது இந்த பூஜைகளை நடத்துங்க அப்படின்னு சொல்லி அருள்வாக்கிலேயே சொல்லிடுவார். இங்கே இருக்கிறதுலே மிகவும் வந்து ஒரு அதிசயம் நடக்குதுன்னா அதான் உண்மை. எப்படின்னா என்ன குறையோடு வந்தோமோ அந்த குறையை சொல்லி அவங்கள கூப்பிட்டு அருள்வாக்கு கொடுக்கறதா இந்த கோவிலுடைய பிரசித்தி, முனீஸ்வரனுடைய அருளும்.
எப்படி நான் உங்களுக்கு இந்த அருள் வந்தது? எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த ஆன்மீகத்து மேல எப்படி உங்களுக்கு நாட்டம் வர காரணம் என்ன?
அதாவது நம்ம ஒரு 14 வயசு சின்ன பையனாக இருக்கும்போதே முனீஸ்வரனுடைய அருள் கிடைச்சிது. அவராக வந்து விருப்பப்பட்டு நம்ம மேலே இறங்கி இந்த மாதிரி ராஜமுனீஸ்வரன் வந்திருக்கிறேன், எனக்காக நீங்கள் வழிபாடு செய்யணும், மக்களை காப்பாற்றுறது தான் என்னுடைய அருள் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன வாக்குப்படியே எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு சிறிய கோயிலாக அமைச்சு பூஜை வழிபாடு பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு அப்படியே தொடர்ச்சியாக மக்கள் வர ஆரம்பித்தாங்க. அப்படி அப்படியே கோயிலையும் வளர்ச்சி அடைஞ்சிது. இன்றைக்கி நம்ம பெரும்பாலும் எல்லாரும் விரும்பி இங்கே வந்து வழிபாடு பண்ணக்கூடிய தலமாக இது உருவாயிருக்கு.
இந்த அருள் வாக்குல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கு சொல்றீங்க? இந்த பில்லி சூன்யம் ஏவல் இது சம்பந்தமா பிரச்சனைகளோட வர்றவங்களுக்கு நீங்க என்ன தீர்வு கொடுக்குறீங்க?
அதாவது இந்த பில்லி சூனியம் அப்படிங்கிறது வந்து அஷ்டகர்மம் 8ங்க. 8 கர்மங்களை வைத்து தான் நன்மை தீமைகளை செய்யறது. மாந்திரிகம் அப்படின்னாவே அஷ்டகர்மம் 8, 8ல தான் வந்து நன்மை தீமைகளையும் செய்ய முடியும். அப்படி வந்து ஒருத்தருக்கு வசியம், தம்பனம், மாரணம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பாதிக்கப்படுறது. அதே மாதிரி வந்து மாரணம்னு சொல்லக்கூடியதில் தான் வந்து இந்த நீங்கள் சொல்கிற செய்வனை கோளாறுலாம் வரும். அந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறவங்க முனீஸ்வரன் கோயிலில் வந்து முனீஸ்வரன்கிட்ட அமரும் போதே அவர் கூப்பிட்டு சொல்லிடுவார், இந்த மாதிரி எதிரிகளால் நீங்கள் வந்து செய்வன கோளாறுனால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லிடுவார். அப்படி சொன்ன வேட்டி பார்த்தீங்கன்னா அதற்கு வழிபாடு முறைகள் சொல்லுவார், அல்லது வந்து பூஜை முறைகள் சொல்லுவார். அவரே முனீஸ்வரனே சொல்லுவார், இந்த ஒரு 7 வாரம் 3 வாரம் இப்படி கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அந்த சொல்ற விஷயத்திலேயே அவர் என்ன வழிபாடு சொல்றாரோ அதுலேயே அவங்களுக்கு குணமடைகிறத நம்ம பார்க்கலாம்.
மக்கள் எங்க இருந்தெல்லாம் வர்றாங்கண்ணா அந்த கோயிலுக்கு? இந்த உங்களை பார்க்க வரும்போது என்ன எடுத்துட்டு வரணும் முனீஸ்வரன் பார்க்க வரணும்?
இங்க வந்து நம்ம கோயில்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த எல்லா கோயில்ல இருக்கிற மாதிரி இங்க வந்து பணம் செலவு பண்ணணும், கட்டணம் வந்து முன்னாடி கட்டணும், பணம் இருந்தாதான் கோயில்ல வழிபாடு பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இங்க எதுவுமே கிடையாது. முதல்ல என்னன்னா ஒரு கோயிலுக்கு வரும் பொழுது முழு முழு நம்பிக்கையோட வரணும். அதே மாதிரி இங்க வந்து பூஜை பொருள் தான் முக்கியம். நீங்க பழம், தேங்காய், பூஜை பொருள் வாங்கி பூஜை கொடுத்துட்டு நீங்க என்ன முடியுதோ 10 ரூபாயா இருந்தாலும் தட்சணை, குரு தட்சணைன்னு சொல்லி அந்த தட்சணையை வெத்தலை பாக்கில் வச்சுட்டு அமைதியாக உட்கார்ந்தா போதும். மற்றபடி நீங்க பெருசா இதை கொண்டுகிட்டு வரணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்பிக்கை முழுமையா இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு வர்றவங்களுக்கு அவரை உடனே கூப்பிட்டு உத்தரவும் கொடுத்துருவாரு.
ஆனா இப்போ ஜாதகம் பாக்குறாங்க மக்கள் பொதுவா.
ம்.
இந்த ஜாதகம் பாக்குறதுக்கும் இங்க வந்து உங்ககிட்ட அருள்வாக்கு கேட்கறதுக்கும் என்ன வித்தியாசம், வேறுபாடு இருக்கா?
ம்.
என்ன மாதிரி விஷயம் இங்க பண்றது?
அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு கலை.
அதுக்கு அடுத்தது வந்து ஜாதகத்துல என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஒரு 50% நிர்ணயம் படுத்தி சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து ஒரு 50% அதில் வந்து தீர்வு அப்படிங்கிறது ஜாதகத்துல கிடையாது. என்ன பிரச்சனை, இந்த கிரகநிலை மாறினா இந்த பிரச்சனை வரும் அல்லது யோகம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கானது தான் ஜாதகம். அருள்வாக்கு அப்படிங்கிறது வந்து இறைவன் நேரா வந்து நம்ம மனிதன் உடல்ல பூர்ந்து அவர் செயல்படக்கூடியது அருள்வாக்கு. இப்ப அந்த கிரக நிலைகள்ல வரக்கூடிய பிரச்சனையை கூட அருள்வாக்கினால அவர் அந்த நிலையை மாற்றி ஒரு மனிதனுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இறைவனுக்கு உண்டு. அப்ப அருள்வாக்கு அப்படிங்கிறது அதையும் ஒரு சிறந்ததுதான். இப்ப அதனாலதான் நம்பிக்கையோட அந்த அருள்வாக்கு கேட்க இங்க வர்றாங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த குடும்ப கஷ்டத்தினால வர்றவங்க இருக்காங்க.
ம்.
இந்த கணவன் மனைவி பிரச்சனை, இந்த பூர்வீக சொத்து தகராறு, இந்த திருமணம் ஆயிருக்கும், விருப்பம் இல்லாத கட்டியிருப்பாங்க, ஆனா ஒண்ணு சேர மாட்டாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி பிரச்சனையோடய வரக்கூடிய நபர்களுக்கு நீங்க என்ன மாதிரி தீர்வு கொடுக்குறீங்க?
அதாவது வந்துங்க, இந்த தீர்வு அப்படிங்கிறது வந்து இங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து முனீஸ்வரன் பிரதானமான தெய்வம், அருள்வாக்கு பேசும் தெய்வம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி இங்க வந்து திருமணமாகி ஒற்றுமை இல்லாத இருக்கிறவங்க ஒரு முறை அதை கணவனோ மனைவியோ வந்து இங்க வழிபாடு பண்ணி முனீஸ்வரனோட அருள்வாக்குனால எப்படியும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஒரு பிரிவினை வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஒண்ணு ஜாதகத்தினால இருக்கும், இல்ல மன ஒற்றுமை இல்லாத இருக்கும். அந்த ஜாதகத்தினால் ஏற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் மன ஒற்றுமை இல்லாத பிரச்சனையா இருந்தாலும் இங்க வந்து முனீஸ்வரனை வழிபாடு பண்ணி முனீஸ்வரனை வேண்டிக்கிட்டாவே அந்த மாற்றத்தை தன்னால கொடுத்துருவாரு, அந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்த்திடுவார். அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் வந்தாங்கன்னா ஒரு வருஷம் இங்க வந்து முனீஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு வாக்குல என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதை கேட்டு அதன்படி நடந்தாங்கன்னா அடுத்த வருஷம் வரும்போது கம்பல்சரி இங்க குழந்தையோட தான் வர்றாங்க. இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிறது. அதே மாதிரி இந்த நிலத்தகராறுலாம் சொத்து பிரச்சனைக்கெல்லாம் வந்து முனீஸ்வரனை வந்து பூஜை பண்ணி அவருடைய அருள்வாக்கு கேட்டு அவர் உத்தரவு கொடுத்துட்டான்னா எதிராளி வந்து அந்த நிலத்துக்கிட்டே வர முடியாத அளவுக்கு அவர் பாதுகாப்பா நிற்பார். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருந்தா கூட அதை முனீஸ்வரனால தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆயிரக்கணக்கான மக்களுடைய பிரச்சனையா வந்து தொடர்ச்சியா தீர்த்தவர் இன்னும் தீர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தெய்வம். இதனால வந்து இதுக்கு வந்து மாந்திரிகம் தேடணும், அது தேடணும், இது தேடணும், எல்லாம் இருக்கு. ஆனா வந்து அதை எல்லாத்தையும் மிஞ்சி கடவுள் தான் இங்க பிரதானமா. இறைவன் அருள்வாக்களை மெயினா அவங்களுக்கு வந்து அருள்வாக்களை உன் பிரச்சனை தீர்க்கிறேன்னு ஒரு வார்த்தை கிடைச்சிட்டாவே போதும், அவங்க பிரச்சனை தன்னால தீந்துரும்.
பொதுவா முனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இந்த சுருட்டு மதுபானம் தான் படைப்பாங்க.
ம். ம்.
புல்லு, ஆப்பு, கோட்ரு அவங்க இஷ்டத்துக்கு எடுத்து வந்து படைப்பாங்க.
ஆ. ம். ம்.
இங்க உள்ள முனீஸ்வரனுக்கு என்னென்னலாம் படைக்கிறாங்க?
அதாவது வந்துங்க, இப்ப இங்க நம்ம கோயில்ல பொறுத்தவரையில வந்து இந்த போதை பொருட்கள், போதை வஸ்துக்கள் இங்க எதுவுமே படைக்கிறது கிடையாது.
ம்.
இங்க வந்து இருக்கக்கூடிய முனீஸ்வரன் வந்து ராஜ முனீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ராஜாவா இருக்கக்கூடியவர் எந்த ஒரு தவறுகளோ ஒரு அவர் முதல்ல சரியா இருக்கணும்னு நாம நினைப்போம் இல்லையா? அப்ப அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடியவர் வந்து எந்த ஒரு மதுவோ மாமிசமோ அதுவோ மாதிரி வச்சு நம்ம எந்த ஒரு பொருளையும் முனீஸ்வரனுக்கு படைக்கிறது இல்லை. அந்த பூஜை முறையை தான் அவர் ஏத்துக்கிறார். இங்க வந்து சுத்தமா சைவ பூஜையை தான் அவர் ஏத்துக்கிறாரு. வருஷத்துல ஒரு முறை மட்டும் காவு பூஜைகள் நடக்கும். மற்றபடி வந்து இங்க மது மாமிசம் இந்த மாதிரியான பொருட்கள், ஆடு வெட்டி பலி கொடுத்து பூஜை நடக்கும்.
காவு பூஜைன்னா இந்த ஆடு வெட்டி
வருஷத்துல ஒரு முறை மட்டும்தான். மற்ற எந்த பூஜையிலையும் அப்ப கூட வந்து மதுக்கு அங்க இடம் இல்லை. இங்க மதுவோ சுருட்டோ அந்த மாதிரி பொருட்கள் வச்சு இங்க பூஜை நடத்துறது கிடையாது.
ஆனா இப்போ அருள் வாக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்றாங்க.
ம். சரிங்க.
அவங்க சொல்றதெல்லாம் நடக்குதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க, நடக்கலன்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
ம்.
அருள் வாக்குனா என்னன்னா நீங்க எப்படி சொல்றீங்க அருள் வாக்கு?
ம். அதாவது அருள்வாக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தோன்றின விஷயம் கிடையாது. இந்த அருள்வாக்குங்கிறத பொறுத்தவரையிலும் ஏதோ நேத்து முந்தா நேத்து உருவான விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரசித்தி பெற்ற கோயில்கள் அருள்வாக்கு வந்து அருள் ஆடி சொல்லி கட்டின கோயில்கள் தான் நிறையா உண்டு தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும். அதே போல வந்து இது நம்ம பழங்காலமாக இந்த அருள்வாக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட நீங்க சொல்ற மாதிரி வந்து கொஞ்சம் குறைவா இருக்கலாம், கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். இந்த முனீஸ் ஒரு தெய்வம் அப்படிங்கிறது முதல்ல உடம்புல இறங்கி அவர் வார்த்தைகளாக வெளிவர்றது தான் அருள்வாக்கு. அவரா எடுத்துக்கிறது உடம்ப வந்து ஒரு வாடகைக்கு எடுத்து கொஞ்ச நேரம் அவர் உள்ள இருந்து அவருடைய சக்தியை வெளிப்படுத்துறதுக்காக காட்டுறதுதான் அருள்வாக்கு. அதுதான் உண்மையான அருள்வாக்கும் கூட. இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து அதை பணமாகவும் பணத்தை மோட்டிவ் வச்சு அதை செயல்படுத்துற நிறைய இருக்கிறாங்க. அதுல 100ல 10 பேர் அப்படியும் இருக்க கூட தான் செய்வாங்க. ஆனா உண்மையில அருள்வாக்குங்கிறது இறைவன் தனக்குள்ள வந்து அந்த கொஞ்ச நேரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வர்றதுதான் அருள்வாக்கு. அதுபடிதான் நம்ம இந்த கோயில்ல நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா இப்ப இந்த மாந்திரீகம் அப்படின்னா என்ன? இப்ப மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட தலை முடிய வச்சு அவங்கள ஒண்ணும் இல்லாம பண்ணிடலான்றாங்க.
ம். ம். ம்.
அவங்களோட காலடி மண்ணை வச்சு அவங்கள ஒண்ணுமே இல்லாத ஆக்கிடலான்றாங்க. இல்ல அவங்களோட துணியை எடுத்துட்டு வான்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி உங்ககிட்ட கேக்குறது உண்டா, இந்த மாதிரி பண்ணணுங்க?
அதாவது வந்துங்க, முதல்ல அதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத பத்தி ஒரு தோராயமா பேசிடலாம். இந்த மாந்திரீகத்துல பொறுத்தவரையிலும் இந்த அழிவு பாதையை நோக்கி ஒரு மனிதன், அதாவது வந்து வலுத்தவனுடைய, அதாவது ஒரு வசதி வாய்த்தவன் இருக்கிறான், எல்லா வகையிலையும் அவன் தரமானவனாக இருக்கிறான்னா அவன்கிட்ட வந்து ஒரு வசதி குறைஞ்சவன் போய் அவனை போட்டியிட்டு அவனை ஜெயிக்க முடியாதுங்கிற சூழ்நிலையினால அவனால பாதிக்கப்பட்டவர்கள் அந்த வசதியானவர்களுக்கு வந்து இந்த செய்வினை கோளாறு இதெல்லாம் பண்ணுவாங்க. இது அந்த காலம் மன்னர் காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது வந்து இது துஷ்ட மாந்திரீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. துஷ்ட துர்தேவதைகளை வச்சு செய்யக்கூடிய மாந்திரீகம். இது வந்து உண்மைதான், அதாவது ஓரளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லலாம். இன்னை காலகட்டத்தில் அதை முறையா செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அது எதிரியை வந்து வீழ்த்தவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யுது. இன்றளவும் அது நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாந்திரிகம் அப்படிங்கிறது இந்த முடியை வைத்து அது வந்து அந்த முடி, இந்த துணி இதெல்லாம் எதுக்கு கேட்குறாங்க அப்படி அந்த செய்வனை செய்யறவங்க பாதிப்பு உருவாக்குறவங்கன்னா அந்த உடம்புல இருந்து இருக்கக்கூடிய பொருள் தான் அவங்களுடைய அடையாளத்துக்காகவும் துர்தேவதைக்கு அடையாளம் காட்டுறதுக்காகவும் தான் அந்த பொருளை எடுத்து அதை வச்சு பயன்படுத்தி பிரயோகப்படுத்துறது தான் அந்த மாந்திரிகம். அது வந்து மாரணம்னு சொல்லுவாங்க அந்த மாந்திரிகத்தை. அப்படி செய்யக்கூடிய மாந்திரிகத்தினால பாதிக்கப்படுறது ஏராளமான பேர்கள் பாதிக்கப்பட்டதும் உண்டு. இங்க வந்து அப்படி பாதிக்கப்பட்டு வர்றவங்க வந்து நம்ம கோயிலுக்கு நிறைய வர்றாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு, இல்லை நீங்க சொன்ன மாதிரி வந்து என்ன கேட்குறாங்களான்னா உறுதியா ஒரு சில பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு எதிரி இருக்கான் சாமி, நான் அழிக்கணும் அப்படின்லாம் கேட்பாங்க. நம்ம பொறுத்தவரையில என்ன சொல்லுவோம்னா, எங்களுக்கு வந்து பணம் மோட்டிவ் கிடையாது, கடவுளே பிரதானம். அதனால வந்து மனம் நொந்து உனக்கு பாதிக்கப்பட்டவர்கள், நீ உனக்கு பாதிப்பு செஞ்சவங்கள மனம் நொந்து இறைவனை வேண்டுனா அந்த செய்வன கோளாறுல இருந்தும் இறைவன் பாதுகாத்துறான், அந்த பாதிப்பை உருவாக்கினவனுக்கும் இறைவன் தண்டனை கொடுத்துட்றான். அதுக்காக நீங்க தேவையில்லாத முயற்சி எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நாம இங்க சொல்ற விஷயம். ஏன்னா வந்து அனைத்து மாந்திரீகங்களுக்கும் இறைவனுக்கு மிஞ்சிய மாந்திரீகம் ஒன்றும் கிடையாது. கடவுளை நம்பி கடவுள் மேல வந்து முழுமையா நம்பி சரணாகதி அடைஞ்சிட்டானா அந்த மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் எல்லாமே இறைவன் வந்து ஒரு கணப்பொழுதுல நீக்கி அவங்களுக்கு வாழ்வளிக்கிறது தான் நம்ம திருக்கோயிலுடைய ஒரு அற்புதம். அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்து ஏவல் செய்யறவனுக்கு நாம்பளும் செய்யணும் அப்படிங்கிற சட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. முறையா கடவுளை வழிபாடு பண்ணி இப்ப நம்ம போல இருக்கிற முனீஸ்வரங்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சு அவர் அருள்வாக்கு கிடைச்சிட்டாவே போதும், அந்த செய்வன கோளாறு, ஏவல், பில்லி சூனியத்திலிருந்து நீங்க விடுதலையும் அடைஞ்சிடலாம். அதே மாதிரி எதிரியை தண்டிக்கக்கூடிய வாய்ப்பு இறைவன் கிட்ட உண்டு. இங்க நீங்க வேண்டிட்டு போனீங்கன்னா உறுதியா உங்களுக்கு நீங்க வேண்டுதல் நியாயமா இருந்து நீங்க நினைச்சவர் தான் உனக்கு துரோகம் செஞ்சிருந்தா கட்டாயம் அவங்களுக்கு இறைவன் வந்து தண்டனை கொடுக்கறத நீங்க தாராளமா பார்க்கலாம்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.